السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. فقد قال الله تعالى في القرآن العظيم وبالفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وبارك وسلم. கண்ணியமான அல்லாவின் அன்புக்கும் அருளுக்கும் சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய நம்மை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அவனுடைய இல்லத்திலே ஒன்று சேர்த்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ மக்கள் அல்லாவை மறந்து வாழக்கூடிய இன்றைய பொழுது அவனை வணங்குவதற்காக அவனுடைய இல்லத்திலே நம்மை ஒன்று சேர்த்து நம்மீது கடமையாக ஆக்கப்பட்ட ஃபர்லான தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுகக்கூடிய ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிந்தான். அல்லாஹு தாலா இந்த நசீபை நமக்கு நம்முடைய கடைசி மூச்சு வரை நசீபாக்கி தருவானாக. ஒரு வக்து தொழுகையை கூட கலா செய்யாமல் தவற விடாமல் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு அவருடைய அனுஷ்டானங்களை மதித்து உள்ளத்தால் மதித்து மதித்து உணர்ந்து உடல் உறுப்புகளால் செயலாற்றக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தாலா நமக்கும் நம்முடைய மனைவி மக்கள் நம்முடைய சந்ததிகள் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அதாவது பள்ளி வாசலுக்கு வரும்போது ஒரு மரியாதை, ஒரு அதபு. இஸ்லாம் என்று சொன்னாலே இன்னமல் ஆமாலு பின் நியாத், நியத்தை வைத்துதான் ஒரு அடியானுக்கு கூலி கிடைக்கப்படுகிறது, அவனுடைய வாழ்வு அமைக்கப்படுகிறது வாழ்வு அமைக்கப்படுகிறது. அப்போ நியத்தின் பேரில் அடியானுக்கு கூலி கொடுக்கப்படுகிறது. இப்போ இந்த இந்த ஜமாத்தில் நாம் எல்லாம் வந்தது என்ன நியத்தில் வந்தோம் அப்படின்னா, சாப்பாடு நமக்கு நக்ச மக்சது கிடையாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நமக்கு அல்லாஹ் பிறந்தது இப்போ வரைக்கும் அல்லாஹ் ரிசுக் கொடுக்குறான் ஆச்சுங்களா. நாம் எதிர்பார்க்காத ரிசுக் கொடுக்குறான், அள்ளி அள்ளி அல்லாஹ் கொடுக்குறான், சுவை சுவையாக கொடுக்குறான், திகட்டாத அளவு கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். வேறு எதையுமே ஆதரிச்சு வரல. எதுக்காக வந்தோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக நம்ம வந்தோமே தவிர்த்து வேறு எந்த ஒரு நோக்கத்துக்காக வரல. ஆனால் ஆனால் அல்லாஹ் என்ன செய்யணுமா செய்கிறான் பாருங்க. இப்போ நம்ம இந்த வடையை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, அவங்க உள்ளத்தில் போட்டு அல்லாஹ் கொண்டு வந்து கொடுக்குறான் பார்த்தீங்களா. அப்போ அல்லாவுக்காக நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். அந்த அடிப்படையில் பள்ளிவாசலுக்கு உள்ளே வந்தால் என்ன நியத் அப்படின்னா, நான் சொல்றேன் கேட்டுங்க. நவைத்துல் இஅ்திகாஃப, நவைத்துல் இஅ்திகாஃப மா தும்து ஃபி ஹாதல் மஸ்ஜிதி
மா தும்து ஃபீ ஹாதல் மஸ்ஜிதி லில்லாஹி தஆலா.
லில்லாஹி தஆலா. இந்த மஸ்ஜிதில் நான் தங்கி இருக்கும் காலமெல்லாம் இஅ்திகாஃபுடைய நியத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அல்லாஹ் தாலா நாம் நடப்பது, போவது, படுப்பது, தூங்குவது எல்லாத்தையுமே அல்லாஹ் இபாதத்தை ஆக்கிறான். அப்படியே சில அசம்பாவிதமாக ரெண்டு மூணு நம்ம அல்லாஹ் மறந்த மாதிரி சில செயல் செய்தாலும் அதை அல்லாஹ் மன்னிச்சிடறான். இந்த ஒரு அதான் சொன்ன பார்த்தீங்களா, நீயத்தை வச்சு தான் அடியானுக்கு கூலி. உலகத்தில் எல்லாருமே சாப்பிட்றாங்க, எல்லா மதத்து மக்களும் சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்றதுக்கும் நீங்கள் சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஒரு முஸ்லீம் சாப்பிட்றதுக்கும் ஒரு மற்ற மக்கள் சாப்பிட்றதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஒரு முஸ்லீம் எதுக்காக சாப்பிட்றாரு? இப்போ பொதுவாக உலகத்தில் எதுக்காக உணவு ஏன் அவசியம்? உயிர் வாழ உணவு அவசியம் அப்படிதான் நம்ம எல்லாம் சொல்கிறோம், அப்படிதான் எல்லாம் பேசுகிறோம். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் ஒரு மாற்றம். ஏன் தெரியுமா? எதுக்காக நீங்கள் சாப்பிட்றீங்க? அல்லாவை வணங்குவதுக்காக நான் சாப்பிட்றேன். என்னுடைய இந்த உணவு, இந்த தயாரிப்பு மேல் மிச்சமாக ரொம்ப டாப்பில் போனால் இது அல்லாவோட குவத்து, அது அப்படி நூறாகும், அது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். இப்போ நாம் சாப்பிட்டது எதற்காக? நாம் அல்லாவை வணங்குவதற்காக, நின்று வணங்குவதற்காக. எனக்கு சக்தி வேண்டும் அதுக்காக. ஏன்னா மதரசாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் காலை நாஸ்டாவோ அல்ல மதியம் சாப்பாடோ இரவு சாப்பாடோ கொடுக்கும்போது எங்களுடைய உஸ்தாத் எங்களுக்கு அந்த சோறை கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுப்பாங்க தெரியுமா? இந்த உணவை சாப்பிட்டு இந்த தீனுக்கு நான் ஹித்மத் செய்வேன், இந்த நியத்தை நீங்க சாப்பிடுங்க, அப்போதான் இந்த சாப்பாடுக்கு காசு கொடுத்தா பத்தியா அவனுக்கு அது ஜாரியாவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம உணவு சாப்பிட்றது, உடை உடுக்குதல் எல்லாமே நியத்து அல்லாவுக்காக, தீனுக்காக.
சுப்ஹானல்லாஹ்.
அந்த அடிப்படையில் நாம் எல்லாம் வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வணக்கங்கள்ல வழிபாடுகள்ல குற்றம் குறைகள் இருந்தால் கருணைமிக்க அல்லாஹ் அவனை கருணையின் காரணமாக மன்னிப்பானாக. நாம் வந்திருக்க இடம் வந்து ஒரு அஸ்ஹாபே ரசூல், சுப்ஹானல்லாஹ், பது பத்ரு போரில் கலந்து கொண்ட ஒரு பெரிய மகான், அவங்களுடைய அருள் இறங்கக்கூடிய ஒரு நம்ம இடத்துல நம்ம இருக்கிறதுனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருள் நமக்கு கிடைக்குது. இன்ஷா அல்லாஹ் இங்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய நிறைவான கூலியை நாம் பெற்றுக்கொள்வோம். இங்கு யாரெல்லாம் எந்த நோக்கத்திற்காக எந்த நிய்யத்திற்காக வந்திருக்கிறோமோ, ஹலாலான நிய்யத்துக்காக வந்திருக்கிறோமோ, அந்த தேவைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா அழகான முறையில் பூர்த்தி செய்வானாக.
ஆமீன்.
நம்முடைய தக்தீரை அல்லாஹ் நல்ல நசீபாக ஆக்குவானாக. கெட்ட மரணங்கள், கொடுமையான வியாதிகள், குடும்பங்களுக்கு மத்தியில் குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், இதெல்லாம் எதுவுமே இல்லாம இப்ராஹிம் சொல்றாங்க பாருங்க, அத் இல்லாமன் அத்தல்லாஹ பி கல்பின் சலீம்.
ஆமீன். ஆ.
ஒவ்வொரு மக்களும் தன்னுடைய பிரச்சனையின் காரணமாக உள்ளத்தால் பொங்கி தட்டழிந்து சீரழியக்கூடிய நேரத்தில் என்னுடைய கல் என்னுடைய கல்வி இருக்கு சலாமத்தா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கு. ஏன்னா அல்லாஹ்வுடைய சகீனத் இறங்கக்கூடிய கல்பா என் கல்பு இருக்கு. யா- யாருடைய கல்பு இது? இப்ராஹிம் இஸ்லாமுடைய கல்பு. சரி, இந்த உலகத்துக்கு ஒளிகாட்ட வந்த முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கல்புக்கு பேர் என்ன தெரியுமா? கல்பம் முனீர். ஏன்னா அவங்க முன்னாடி எந்த இருட்டான கல்பு வந்தாலும், எந்த பாவமான கல்பு வந்தாலும், இந்த முனீரான கல்பு அந்த பாவத்தை கருகி அந்த உள்ளத்தை நூறாக்கிடும். எத்தனை சஹாபாக்கள் நூறா போயிட்டாங்க. நபியை கொல்ல வந்தவர்கள் கூட சஹாபியாக ஆகிவிட்டார்கள். ஏன்னா நபியுடைய கல்பு பேரு கல்பம் முனீர். அது தானும் பிரகாசமாக இருந்து அடுத்த கல்பையும் பிரகாசமாக்கிடும். அப்படிப்பட்ட உயர்வான உன்னதமான ரசூல் ஸல்லல்லாஹு உம்மத்தில் நாம் வந்திருக்கிறோம். அந்த கல்புடைய நூரை அடைவதற்காக நாம் வந்திருக்கின்றோம். ஏன்னா அந்த நபியோடு நின்று தோளோடு தோளாக போர் செய்த பெரிய சஹாபி இங்க இருக்கிறாங்க. அவங்கள ஜாத்த வசீலா வச்சு, அவங்களுடைய கதம்போச வசீலா வச்சு, நீங்க ரசூலோடு இருந்தீங்க, ஹபீபோடு நீங்க இருந்தீங்க, அந்த ஹபீபை நீங்க பார்த்திருக்கீங்க, அந்த நபியோடு நீங்க சேர்ந்து இருக்கிறீங்க. உயர்தரமான இஸ்லாத்துடைய இன்று உலகம் பூராவும் இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்தது பத்ரு போர். அந்த பத்ரு போல நீங்க நபியோடு நீங்க இருந்தீங்க. அதனால உங்களுடைய கதம்பர் ஆப்கே தர்பர், உங்களுடைய வாசல்ல நாங்க நிக்கிறோம். யார் வாசல்ல? அஸ்ஹாபி ரசூலுடைய வாசல்ல நிக்கிறோம். நீங்க நபி கிட்ட சொல்லி எங்களுக்கு எல்லா அருளையும் கொடுங்க, வாங்கி கொடுங்க. அவங்களுடைய கல்வி, நபியுடைய கல்வில என்ன நூறு இருந்துச்சோ அந்த நூறை எங்களுக்கு நீங்க வாங்கி கொடுங்க. நீங்க முழுக்க முழுக்க இப்போ ஹ- அரே- ஹரான் அவங்க அல்லாவையும் பார்க்குறாங்க, ரசூலையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால நாங்க அல்லாவையும் பார்க்கல, ரசூலையும் பார்க்கல, உங்களை பார்க்க நாங்க வந்திருக்கிறோம். அதனால நீங்க எங்களுக்கு வாங்கி கொடுங்க. நிச்சயமாக நாங்க எல்லாமே ஒரு பீரே காமிலுடைய முரீதா இருக்கிறோம். எங்க ஷேக் எல்லாம் நாயிபே ரசூலா இருக்கிறாங்க. இப்போ எங்க ஷேக் எல்லாம் உஜுதே முத்லக்கில் ஐன் ஆயிட்டாங்க, நபியுடைய நூறுல தாகில் ஆயிட்டாங்க. அந்த ஜாத்தை முபாரக்க என் ஷேக்கோட முகத்தை பார்த்து எங்க தக்தீரை மாத்துங்க. வாஹிர் தாவானா.